இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் கொண்டாட்டத்தில் இருக்கிறோம். பொங்கல் கொண்டாட்டத்தில் ஒரு துவைக்கலாம் வாங்க. இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக தான் வருது, அன்றைக்கி வந்த லெவலுக்கு வரல. இப்போ தண்ணியோட போக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு, சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட போக்கை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணணும். எப்படி பண்ணலாம்? தண்ணி வர்ற தண்ணி எப்படி ஜாஸ்தி பண்ண முடியும் அப்படிங்கிறத எனக்கு கொஸ்டின். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஒரு பக்கெட்டை தூக்கி நாம் இதுக்கு சென்டரில் வைக்கும்போது என்னன்னா தண்ணியோட ஃபோர்ஸு ஜாஸ்தியாகும். இப்போ இப்போ நார்மலாக போயிட்டு இருக்கிற தண்ணி இப்போ அதை வந்து ஜாஸ்தி பண்ணுறோம். எப்படின்னா இந்த பக்கெட்டை தூக்கி இப்படி வைக்கிறோம். வைக்கும்போது என்ன ஆகுன்னா, இன்னொரு விதமாக எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த துணியை தூக்கி போடுறேன், அது எவ்வளோ வேகத்தில் வருதுன்னு பாருங்கள். அப்புறம் அந்த தண்ணியை நான் அடைச்ச மாதிரி பிடிக்கிறேன், அப்போ எவ்வளோ வேகத்தில் வருதுன்னு பாருங்கள். தூக்கி போட்டுட்டேன், வந்துட்டுருக்கு வந்துட்டுருக்குது. நார்மலாக இப்போ இங்கே ஆகுது. ஓகே, இப்போ இந்த பக்கெட்டையும் நம்ம இங்கே சென்டரில் வைக்கிறோம். பக்தியே பக்தி பாருங்க, பக்தியே நகர்த்திட்டு போகுது. அந்தளவுக்கு அதனோட ஃபோர்ஸ் ஜாஸ்தி ஆகிடும். ஏன்னா இந்த இடத்துல அடப்படுறனால என்ன ஆகும், வர்ற தண்ணி கொஞ்சம் ஸ்டாப் ஆகி வரும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வேகத்தோட லெவல் ஜாஸ்தியாக இருக்குதுங்களா? ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா அப்படியே கொந்தளிச்சு வந்துட்டு இருக்கு. சிம்பிள் தத்துவம் என்னென்னா, போக்கில் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாராக இருந்தாலும் முன்னேறி போக மாட்டாங்க. கொஞ்சம் தடுத்தோம்னா கொஞ்சம் கோபத்தில் எகிரி குச்சி போவாங்களா, அந்த மாதிரி இருக்கும். பாருங்க, இப்போ பாருங்க அதோட வேகம் பாருங்க. இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் அதோட வேகம். ம் ஜாஸ்தி ஆகுதுங்களா? ஆளை ஆளையே தள்ளிட மாட்டேன் தெரியுது, அந்த அளவுக்கு அது ஃபோர்ஸில் தள்ளிட்டு இருக்குது. பக்கெட்டையும் எடுத்துகிட்டு போகும். அது காட்டாற்று வெள்ளம் அப்படிங்கிறாங்களா, அது ஏதோ ஒரு இடத்துல தடுத்து அது கொஞ்சம் ஒரு குழியில் இறங்கி அது சுழற்சி ஏற்படும் போது என்ன ஆகும்னா தண்ணியோட வேகம் ரொம்ப ஜாஸ்தியாயிடும். தள்ள முடியாத அளவுக்கு அது என்ன பண்ணுது, ஃபோர்ஸ் பண்ணுது. காலில் தடுத்துட்டு இருக்கிறேங்க, அது தப்பு, மன்னிக்கவும். இப்படி இருந்தாலும் எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. இன்னைக்கு பொங்கலோ பொங்கல் அருமையாக பொங்கிட்டு இருக்குது. துவைக்கலாம் வாங்க.